ஆங்கில புத்தாண்டு Rasi Palangal 2016 Thulam. துலாம் ராசி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். துஷ்டரை கண்டால் தூர விலகு என்பதை சரிவர கடைபிடிப்பீர்கள். எதை செய்தாலும் பாராட்டும் புகழ் கிடைத்தால் போதும், மற்றதெல்லாம் இரண்டாம் பட்சம்தான் என்று நினைப்பீர்கள். சினிமாவில் கூட ஆர்ட் பிலிம் எடுப்பவர்கள் இவர்களாகத்தான் இருப்பார்கள். கஞ்ச பிரபுவாக இல்லையா என்று கண்டுபிடிப்பதே சிரமம். ஆட்டோக்காரனிடம் 10 ரூபாய்க்கு சண்டை போட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரை செல்ல தயாராக இருக்கும் இவர்கள் அனாதை ஆசிரமத்திற்கு 10,000 கொடுத்துவிட்டு பந்தா இல்லாமல் சென்று விடுவார். துலாம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் ராகுவும் குருவும் உள்ளனர். 2ஆம் இடத்தில் சனி பகவானும் 5ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கின்றனர். இந்த 2016ஆம் ஆண்டு மாறி மாறி பலன்கள் ஏற்படுத்துவதற்கே அதிக வாய்ப்பு உள்ளது. பொதுவாகவே 11ஆம் இடத்தில் எல்லா கோள்களுமே நல்ல பலன்களையே தரும். ராகுவும் கேதுவும் கூட 11ஆம் இடத்தில் நற்பலனையே தருவார். 11ஆம் இடத்தில் குரு தனியே இருப்பதை விட ஏதாவது ஒரு கிரகத்துடன் இருப்பதுதான் சிறப்பு. குருவும் ராகுவும் இணைந்து இருப்பது செல்வம் சேர்ப்பதற்குரிய அமைப்பு ஆகும். பணம் தாராளமாக புரளும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். செய்தொழில் வளர்ச்சியும் அதன் மூலம் உங்கள் வளர்ச்சியும் மிகவும் வேகமானதாக இருக்கும். மற்ற கோள்களும் தசா புத்திகளும் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் போஜனத்திற்காக தொழில் செய்தவர்கள் கூட பல குடும்பங்களுக்கு போஜனம் கொடுக்கக்கூடிய தொழிலதிபராகலாம். அரசாங்கத்தில் வேலை செய்பவர்களுக்கு பண உயர்வு கிடைத்து சம்பள உயர்வு கிடைக்கும். வேலை செய்கின்ற அனைவருக்குமே ஏற்ற நேரம்தான். மேலதிகாரிகளின் ஆதரவும் அனுசரணையும் உங்களின் திறமைக்கு பரிசாக கிடைக்கும். கலைஞர்கள், எழுத்தாளர்களுக்கு அற்புதமான நேரம். பரிசுகள் வாங்கி புகழ் பெறலாம். புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். நீண்ட ஆயுளும் சீரான உடல்நிலையும் நிம்மதியான மனசும் இருக்கும். பணம் இருந்தாலே பாதி பிரச்சனைகள் பறந்துவிடும் என்று சொல்வதை உணர்வீர்கள். வேறு சில கஷ்டங்கள் கூட வந்த வேகத்திலேயே மறைந்து போகும். துலா ராசிக்கு 2ஆம் வீட்டில் சனி இருக்கிறார். அவர் தன் பங்குக்கு பணவரவை தாமதப்படுத்துவார். பேசுகின்ற பேச்சில் ஒரு தயக்கம், குழப்பம், தன்னம்பிக்கை இல்லாத நிலை என்ற செயல்பாட்டின் வேகத்திற்கு தடை போடுவார். குடும்பத்தில் லேசான சலசலப்பு ஏற்படுத்துவார். ஆனாலும் சனி பகவானுக்கு உச்ச வீடான துலாம் ராசிக்கு அப்படியொன்றும் கவலைப்படும்படியான அசுப பலன்களை தந்துவிட மாட்டார். ஆனாலும் தன்னுடைய இருப்பை நிலைநாட்டிக் கொள்ள நிம்மதியை அசைத்து பார்ப்பார்.
ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பது புத்திர தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகளின் உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டி வரும். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்க்கும் இந்த ராசி தம்பதிகளுக்கு அந்த வாய்ப்பு தள்ளி போகலாம். தெய்வீக எண்ணங்களில் அதிகமான ஈடுபாடும் பக்தி பெருகும் ஏற்படும். ஒருவித பயம் மனதை ஆட்டிப்படைக்கும். காதல் பிரச்சனைகள் தோன்றலாம். காதல் தோல்வி மனதையே பாதிக்கலாம். ஒவ்வாத காதல், ஒத்துக்கொள்ள முடியாத காதலால் சூழ்நிலையை குழப்பமாகி பலரின் மனதை பாதிக்கும். வசதி வாய்ப்புகளை நன்றாக அனுபவிக்கின்ற யோகம் இருக்கும்.